அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சாதாரணமாக மனுஷனுக்கு வந்து உயிர் பிரியுது வந்து இந்த நவதுவாரத்து வழியாக போகுது சாமி.
ம்
ஆனால் நல்ல ஆன்மீகத்தில் இருந்த உச்சகத்தில் இருந்தவங்களுக்கு வேற வழியாக போகணும் நீங்களே சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி அந்த ஆழத்தில் போகணும்னு சொல்லியிருக்கீங்க, போகணும்னு சொல்லியிருக்கீங்க சாமி.
ஆமாம், போகணும். போது இல்லை, போகணும்.
அதுக்கான முயற்சிகளை நான் எடுக்கும்போது அதை நான் அது எப்போ உணரணும்? வேற மாதிரி போகுதுன்றது நான் எப்படி சாமி உணர முடியாது? வேற ஆள் உணர முடியுமா?
நீ உணரவே முடியாது.
அதை
நீ எப்போ உணர்வு அப்படின்னா, நீ செத்து போய் கிடக்கணும், உன்னுடைய ஆன்மா வெளியே போயிடணும். அப்போது உன் உடலுக்கு நான் உயிராக்கிறேன்னா செத்து போனான்னு தெரிய போகிறதில்ல.
தெரிய போகிறதில்ல.
ஆனால் திருப்பி வெளியே போன ஆன்மா உன் உடலுக்குள்ளே போகிற போகுது.
போகிற போகுது.
அப்போ நீ இப்போ முழிப்பு வருது.
சரி சாமி,
முழிப்பு வரும்போது தெரிஞ்சுக்கணும், என் ஆன்மா ஒரு முறையான வழியில் போக போகுது.
வெளியே போகுது.
ஏன்னா இப்போவே அது போய் வந்தது, அது வழியை தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்றத நீ தெரிஞ்சுக்கலாம்.
ஓ சரி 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 சார்.
அது வரைக்கும் தெரிஞ்சுக்க முடியாது.
இப்போ உயிரோடு இருக்கும்போதே பழகினா தான் தெரியுமா சாமி?
அதுதான் பழக்கம், அதுதான் ஞானம். ஞானம்ன்றது எப்போ செத்த பிறகு வர்றதா? ஞானம்ன்றது வாழும்போது அறியறது தானே ஞானம்.
கண்டிப்பாக
வாழும்போது நீ அறிஞ்சா தானே அடுத்தவனுக்கு சொல்ல முடியும்.
கண்டிப்பாக.
செத்த பிறகு நீ ஞானம் அறிஞ்சானா எதை அறிஞ்சின்னா எப்போ சொன்னோம்?
மனுஷனோட மனம் வந்து எண்ணங்களால் நிறைஞ்சிருக்கு சாமி.
ஆமாம்.
அந்த எண்ணங்கள் வந்து புலன்களால் கிடைக்குது.
ம்
அந்த புலன்களை அடக்கினா எண்ணங்கள் அடங்கிடுமா?
ஆமாம்.
ஆசை, சுயநலம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் நாளுக்கு ஒரு நாள் வளர்ந்து தான் சாமி இருக்குது. அது இல்லாமல் நான் என்னால் இயங்கவே முடியாது சாமி. என்னால்
இல்லை, வளர்ந்துக்கினே இருக்கும். அதே நேரத்தில் ஒரு காலத்தில் அது அழிஞ்சிக்கினேவும் இருக்கும். எப்போ எது வரைக்கும் வளரும்? நீ சம்பாதிக்கிற வரைக்கும் வளரும். உன் சொந்த பந்தங்கள் உன்னை மதிக்கிற வரைக்கும் வளரும். நீ உலகத்தில் நடமாடுற வரைக்கும் வளரும். ஆனால் உன் நடமாட்டம் போய் உன்னை சொந்த பந்தங்கள் மதிக்கிறது போய் உன் வருமானம் போச்சுன்னா அந்த எண்ணம், எந்த எண்ணங்கள் வளர்ந்ததோ அத்தனை எண்ணங்களும் அழிஞ்சிக்கினே வரும்.
ஓ, பொருள் ஈட்டுற வரைக்கும் தானே சாமி. அப்போ அது
எல்லாமே உனக்கு புகழ் எப்போ கிடைக்குது?
பொருள் ஈட்டும் போது தான்.
உன்னை எப்போ மதிக்கிறான்? உன் மனைவி எப்போ மதிக்கிறான்? உன் பாக்கெட்டில் பணமும் உன் மனத்தில் தைரியம் இருக்கிறது உன் மனைவியே உன்னை மதிப்பா. இது ரெண்டும் போச்சுன்னா போய் ஓரமாக உட்காரியா, உன்னை ஒன்று ஒத்த பைசாவுக்கு உதவ மாட்டேன் போய் அப்படின்ட்டு வா. இதுதான் இயற்கை. ஏன்னா மனைவின்ற எதிர்பார்த்து வந்தது நீ சம்பாரிச்சு கொடுத்தா அதை வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான்.
கண்டிப்பா சாமி, கண்டிப்பா சாமி.
அந்த வருமானம் உங்ககிட்ட இல்லை, அவளை மெயின்டைன் பண்ணுற உடல் பலமும் இல்லைன்னா நீ எதுக்கு உதவுவ சொல்லு?
அப்போ இவ்வளோ நாள் உழைச்சி போட்டேனே அதெல்லாம்
அதை பற்றி யோசிக்கல, நீ உழைச்சி போட்டுக்கினே இருக்கணும். அதுக்கு தான் நீ வந்த கணவன்ற பேர் உனக்கு. அதை வாங்கிக்கினே இருக்கிறோம், அதான் எனக்கு மனைவின்ற பேர்.
ஆனால் அது இல்லாத போது நீ தேவையே இல்லை எனக்கு.
இதுதான் மனித வாழ்க்கையா சாமி?
இதுதான் மனித வாழ்வு. இது புரிஞ்சுக்கின்னு வாழணும். ஆனால் புரிஞ்சு வாழறது இல்லை. உன்னுடைய மனம் சிரிக்கிறதெல்லாம் இன்பம், உன்னுடைய மனம் அழுவதெல்லாம் துன்பம் இல்லையா?
சரி.
மனுஷன் எதுவுமே யாருமே பேசிக்க மாட்டான், தானே அப்படின்னு சிரிச்சுன்னுப்பான்.
உண்மை சாமி, உண்மை.
அப்போ இவனுடைய மனமாகப்பட்டது சந்தோஷத்தில் அது தன்னை அறியாமையே சிரிக்குது, அதையெல்லாம் இன்பம். தன்னுடைய மனசு ஏன் இப்படி ஆச்சு, எப்படி எதுக்கு இதாச்சு, யாரும் இல்லை, அவனே அழுதுன்னு உட்காந்துங்கிறான். அவனுடைய வாழ்க்கையை எண்ணி, அவனுடைய துன்பங்களை எண்ணி. அப்போ அதெல்லாம் துன்பமாகுது.
ஆமாம்.
மனம் சிரிக்கும் போது இன்பம் கிடைக்குது, மனம் அழுகும் போது துன்பம் கிடைக்குது சார். அப்படியா சாமி?
இந்த இன்ப துன்பத்தை கடந்து வர்றது எப்படி சாமி?
அதுதான். அதனால தானே நான் வீடியோக்களில் சொல்லுகிறேன், இன்பத்தை விட்டுடுங்க. இன்பத்தை விட்டுட்டிங்களா துன்பம் இல்லை. அப்போ துன்பம் இல்லை இன்பமும் இல்லைன்னா என்ன இருக்குதுன்னா அமைதி இருக்குது. இது ரெண்டுக்கும் இடைப்பட்டது அமைதி. அமைதியில் ஆனந்தமும் இல்லை, சந்தோஷமும் இல்லை, துக்கமும் இல்லை, அமைதி. கடல் ஓர கரை ஓரம் போனோம்னா அலை பரண்டு பரண்டு ஒரு நிலை இல்லாத ஆட்சின்னு இருக்கும். ஒரு அலை வரும்போது உனக்கு முன்ன 10 அடியில் நின்றுடும். இன்னொரு அலை வரும்போது உன்னை தாண்டி 15 அடி போகும். அப்போ இந்த அலையினுடைய வேகம் மாறி இந்த மனத்தினுடைய நிலை இல்லையா?
ஆமாம்.
அதே கடல்ல நடுக்கடலுக்கு போயிட்டேன்னா அலையே இருக்காது, அப்படி தண்ணி அசைஞ்சிக்கினே இருக்கும். அப்போ அது அமைதி. அப்போ ஆரவாரம் கொண்ட மனது கடற்கரையில நிற்கிற மாதிரி, அமைதி கொண்ட மனது நடுக்கடல்ல இருக்கிற மாதிரி. இதுதான் சாமி வித்தியாசம்.
அருமையான விளக்கம் சாமி. இறைவனை அடைகிற பாதை கடினமாக இருக்கிறது எதனால சாமி?
ஆமா, இந்த உலகத்துல ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கணும், எவ்வளோ கடினம், எத்தனை படி ஏறுறீங்க, எத்தனை பேர்கிட்ட கெஞ்சுறீங்க, எத்தனை பேர்கிட்ட கூத்தாடுறீங்க, ஒண்ணுமே இல்லை, எல்லாராலையும் முடியிற விஷயம் அது.
ஏன் கடினமாக இருக்கு? கண்டிப்பா.
அந்த 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இந்த உலகத்துல இவ்வளோ கடினம் இருக்கும்போது யாரும் அடைய முடியாத இறைவனை அடையணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும் போது துன்பப்பட்டால் தான் இன்பம் கிடைக்கும். ஏன்னால் இன்பம் இப்போ கேட்டீங்கல்ல, துன்பம் இன்பம்ட்டு, இங்கே வர இன்பம் எப்படின்னா 5 நிமிஷம் நிற்கும். இங்கே வர துன்பம் எப்படின்னா ஒரு அரை மணி நேரம் இருக்கும். ஆனால் அங்கே வர இன்பம் வந்து வாழ்நாள் முழுவதும் உன்னை விட்டு மறையாது. அதனால சொன்னான், இதை சிற்றின்பம் அதை பேரின்பம் பண்ணான்.
பேரின்பம்.
இப்போ தேனை தொட்டு நக்கிறது ஒரு சுவை, ஆனால் நாமளே தேனை ஆயிட்டா அதுதான் பேரின்பம் சாமி.
ஆமாம். அந்த இது அப்படி அருமையான.
குடும்பத்துக்குள்ளே தான் வரும்.
ஆ.
பொண்டாட்டி வீட்டு ரோடு மட்டும்தான், பெத்த புள்ள சுடுகாடு வரைக்கும் தான்.
ஓ!
அதுக்கப்புறம் உனக்கு யாரா வருவாங்கன்னு கண்ணதாசன் பாதகாணிக்கையில் கேட்குறான்.
ம். அதுக்கு என்னய்யா விளக்கம் அது?
என்னது விளக்கம்?
அதில் அதுக்கு இல்லைங்கய்யா, அதுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவான விளக்கம் இருக்குங்கய்யா.
ஊர்ல டெய்லி பார்த்துக்கின்னு விளக்கம் கேட்குற, என்ன தெளிவான விளக்கம் சொல்றது? உன் வாழ்க்கையே அவ்வளோதான் உன் உடலுக்கு.
லாஸ்ட்ல யாரோன்னு கேட்குறாங்களே.
ஆமா, கடைசி வரைக்கும் யாரா உனக்கு கூட வருவாங்கன்னு கேட்குறான்.
அதுக்கு தான்.
யார் வருவாங்க சொல்லு?
இப்போ இருக்கும்போது எதை பிடிச்சிக்கிறணும் அது.
தர்மத்தை பிடிச்சிக்கணும்னு அதுக்கு தான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். நீ செத்த உடனே உன் பொண்டாட்டி வரமாட்டாடா, உன் புள்ள வரமாட்டான், உன் அக்கா தங்கச்சி வராது, உன் அண்ணன் தம்பி வராது, உன் சொத்து சுகம் வராது.
ஆ
மனிதன் செத்தானா 3 தான் வர்றது: பாவ புண்ணியம் ஆன்மீகம். இந்த 3 வரும்.
ம்
ஆன்மீகமே இல்லாதவனுக்கு பாவ புண்ணியம் வரும். அப்போ அவன் புண்ணியத்தை அதிகம் பண்ணியிருந்தான்னா அவனுக்கு புண்ணியம் கூட போகும். பாவம் அதிகம் பண்ணியிருந்தான்னா பாவம் அதிகம் போகும். அவன் எதை செய்துக்கிறானோ அது வரைக்கும் தான், அதான் கடைசி வரைக்கும் போக போகுது. மறுபிறவிக்கும் அதான் வரப்போகுது. பொண்டாட்டி மறுபிறவிக்கு வரமாட்டான்.
ம்.
இல்லைங்க, போன வாட்டி இந்த மாதிரி தாங்க என் பொண்டாட்டின்னு போனீங்கன்னா உனக்கு கை கால் எடுத்துருவாங்க. அதனால அதுக்காக பாடணும். அது வந்து அழுகணி சித்தர் பாடல். அது கண்ணதாசன் ரொம்ப எளிமையாக எடுத்து கொடுத்தான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கட்டிலுக்கு கண்ணி, தொட்டிலுக்கு பிள்ளை, கெட்ட பின்பு ஞானி. எப்போ ஒருத்தன் ஞானி ஆகுறான்னா துன்பம் வரும்போது தான் அவன் ஞானி ஆக முடியும். இன்பத்தில் இருக்கிறவன் ஞானி அடைய முடியாது. இன்பத்திலிருந்து ஞானியான ஒரே ஒரு மகான் பட்டினத்தார். இன்பத்திலிருந்து ஞானியான ஒரே ஒரு ஆள் பத்ரகிரி. அதனால துன்பத்தில் இருக்கும்போதே இறைவனை தேடுங்கோ. இன்பமும் வேணா துன்பமும் வேணா, எனக்கு அமைதி இருந்தா போதுன்ற நினைவை உண்டாக்கிக்குங்கோ. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு சிறந்ததா இருக்கும்.
நாத பாடம் பண்ணுறோம், நாதம் பாடம் பண்ணுறோம்.
ஆ?
பண்ணுறப்போ சவுண்டு வருது, அது கேட்கக்கூடிய பொருள் எது?
ம் ம் ம்.
அப்போ நான் இல்லை, அப்போ நான் எந்த இடத்துல இருக்கேன்?
இந்த உலகத்தில் இப்போ எல்லாம் சத்தமாகுது. இந்த சத்தத்தை எதெல்லாம் கேட்குறேன்னா இந்த காதை கொண்டு நான் கேட்குறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் இந்த காதை கொண்டு இந்த கண்ணை கொண்டு அனுபவிக்க முடியுமானா அப்படிலாம் அனுபவிக்கவே முடியாது. புரியுதா? அப்போ யார் அதை அனுபவிக்கிறான்? பாடம் வாங்குறேன், பயணம் பண்ணுறேன், அதோட விளைவுகளாக எனக்கு சில விஷயங்கள் கிடைக்குது. அப்போ அதை யார் சாமி கேட்குறது? நீங்கள் சொல்லிக்கிறீங்க புலன் இல்லாத இடத்துக்கு போனால் தான் அது நடக்கும், மனம் இல்லாத நிலைக்கு போனால் தான் அது நடக்கும். இந்த ரெண்டுமே இல்லாத இடத்துல அப்போ யார் தான் அதை கேட்குறது? அப்போ யார் தான் அதை பார்க்குறது அப்படின்னால் அதுக்கு தான் மனசில் 3 பொருள் வச்சுக்கிறான் இறைவன். மனம் என்றது ஒரு பொருள் இல்லை, அதுக்குள்ளே 3 பொருள் இருக்குது. என்ன பொருள்? சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த அகங்காரமும் புத்தியும் என்னப்பா பண்ணுது அப்படின்னா, புத்தினா கேட்குறதுக்கு இன்னும் நல்ல பேர் மாதிரி தாங்க அது.
கோடீஸ்வரன், ஆனால் அவன் பார்த்தா பிச்சைக்காரனாக இருப்பான். பேர் என்னவோ பெத்த பேர் தான் கோடீஸ்வரன். அந்த மாதிரி புத்தின்னு பேர் வச்சுக்குது. ஆனால் அந்த புத்திக்குள்ளே இருக்கிற பொருள் எல்லாம் கேவலமான பொருள். ஏன் அப்படி என்ன அதில் கேவலமான பொருள் அப்படி என்னதான் அதில் இருக்குதுன்னா, நாம் இவ்வளோ பிறவிகள் எத்தனையோ பிறவிகள் எடுத்திருப்போம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. அவ்வளோ பிறவிகளோட பதிவுகளும் இந்த புத்தின்ற ஒரு சிப்பில் இறைவன் பதிவு பண்ணி வச்சுருக்கிறான். அதனால தான் உனக்கு புத்தி இருக்குதான்னு பெரியவங்க கேட்பாங்க. ஏன்னா நல்லா பண்ணுறவனை போய் புத்தி இருக்குதானே யாரும் கேட்க போதே இல்லை. யார் கெடுதல் பண்ணுறானோ, யார் கெட்டது பண்ணுறானோ அவனை பார்த்து ஏண்டா உனக்கு புத்தி இல்லையாடான்னு கேட்கறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த புத்தியில் பதிவு பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவனே இங்கே செயல்படுவான். அப்பா அம்மா செயல்படுறது நான் சொல்கிறதுனால இவனுக்கு புத்தி வராது. இவன் ஊர்பட்ட விஷயங்களை பண்ணி அதில் சேர்த்து வச்சுக்கிறான். அந்த சேர்த்து வச்ச பதிவுக்கு ஏற்ற மாதிரி இங்கே இவனோட அறிவு வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்போ அதுக்கு காரணமாக இருக்கிறது அகங்காரம். எல்லாம் என்னால் முடியும், யார் வந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அது உந்தி போகுது இல்லையா, அதுக்கு காரணம் அகங்காரம். அப்போ அகங்காரம் தப்பு பண்ணுது. அந்த தப்பு பண்ண விஷயங்கள்லாம் இங்கே புத்தியில் பதிவாகுது. இந்த புத்தியில் பதிவானது திரும்ப என் குணமாக மாறுது. இது ஒரு சுயற்சி. நான் பண்ணது எங்கேயும் போகல, இங்கேயே பதிவாகி. அதனால தான் பாடம் பண்ணும்போது, சாமி நான் இதெல்லாம் எப்போ பண்ணனே தெரில, இப்போ என் முன்னாடி டான்ஸாக ஆடுது, என்னால் முடியல சாமின்றாங்க. இதுதான் நான் எதை பண்ணாலும் அகங்காரத்தை கொண்டு நான் பண்ணுறேன், அது அப்படியே என் புத்தியில் காப்பி பண்ணிக்குது. திரும்ப நான் செயலுக்கு வரும்போது அது அப்படியே வெளியிடுது. புரியுதுங்களா? அப்போ பாடத்தில் இந்த ரெண்டு பொருளும் வேலை செய்ய விடாமல் பண்ணுறோம். அப்போ அங்கே யார் தான் கவனினா சித்தம். சித்தம்ன்ற ஒரு பொருள் அப்போ தான் எந்த இந்த புத்தியும் அகங்காரமும் எப்போ ஒடுங்குதோ அப்போ சித்தம் வந்து உள்ளேருந்து வெளியே வருது. உள்ளேருந்து வெளியே வருது, அதுதான் கவனிக்குது. அந்த சித்தம் தெளிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பாடமும். அப்போ அந்த சித்தம் தான் கவனிக்குது, சித்தத்தில் தான் பதிவாகுது. அந்த சித்தம் எப்போ தெளிவாகுதோ அப்போ நானும் சித்தமாவேன். புரியுதா? அதுக்காக தான் அதுதான் கவனிக்குது. அதுக்கு தான் பாடமே கொடுக்குறது. புரியுதுங்களா? வேறு எதுக்கும் பாடம் கிடையாது. சித்தம் உள்ளகிற பொருள் தெளிவானால் ஒரு வீட்டில் விளக்கேற்றி வச்ச உடனே உள்ளகிற இருளெலாம் போகிற மாதிரி சித்தம் தெளிவான உடனே புத்தியும் வேலை செய்யாது, அகங்காரமும் வேலை செய்யாமல் அது ஒடுங்கி போயிடும். அதுக்கு தான் அந்த பாடம். அதுதான் கேட்கும், அதுதான் பார்க்கும்.
அப்போ நான் எங்கே சாமி? நான்ன்றது இருக்க மாட்டேங்குது.
நான் என்ற ஒரு நிலை இல்லாத போது தான் சித்தமே வெளிப்படும். புரியுதா? திரும்பி நீ வந்த உடனே அது எங்கே போகணும், உயிரில் பதிவாயிடும். அதான் ஐயா சொல்லுவார், பாடம் கொடுக்குறேன், உன் உடம்புக்கும் கொடுக்கல, உன் மனசுக்கும் கொடுக்கல, உன் உயிருக்கு தான் பாடம் கொடுக்குறேன். எத்தனை பிரிவு எடுத்தாலும் உன் உயிர் தான் பிரிவு எடுக்க போதே தவிர உன் உடம்பு பிரிவு எடுக்காது. அப்போ நான் கொடுக்கக்கூடிய பாடம் உன் உயிரில் பதிவாகி எத்தனை பிரிவு எடுத்தாலும் அது உன்னை இதையே சிந்திக்க வைக்கும். புரியுதா அப்போ சொல்கிறது? அப்போ சித்தம் ஒடுங்கி உயிரில் ஒடுங்கும், இந்த உயிரை ஆன்மாவில் ஒடுங்கும், ஆன்மா இறைவனோட கலக்கும். அதுதான் முக்தி. சரிங்களா? அதுதான் பாடம்.
ஆத்மா.
ஆத்மா வணக்கம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி.